Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. சரியா, டெய்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முந்தைய ஆண்டில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். பாரதியார் பார்த்தாச்சு, பாரதிதாசன் பார்த்தாச்சு, நாமக்கல் கவிஞர் பார்த்தாச்சு. அடுத்தது யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார். இவரை பற்றி பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் அறிஞர்கள் டாபிக் வந்து ஃபினிஷ் ஆகிடும். சரியா, தமிழ் அறிஞர்கள் டாபிக் ஃபினிஷ் ஆகிடும். சரி, வாங்க பார்க்கலாம். கவிமணி தேசிய விநாயகனார். கவிமணி தேசிய விநாயகனார் ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்தில் இயல் மூணில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா, இயல் மூணில் செய்யுளில் வந்து கொடுத்துருப்பாங்க, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆசிய ஜோதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார் தான். என்ன சொல்லியிருப்பாரு அந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாரு, நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரில் நிற்கும் அஞ்சினாரேன்னு சொல்லி பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த புக்கில் நூல் குறிப்பு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார். முப்பத்தாறு வருஷம் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். இவருக்கு கவிமணின்னு சொல்லி பட்டம் கொடுத்தவர் யார்? சரியா, கவிமணி அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உமா மகேஸ்வரனார் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டம் வந்து கொடுத்துருப்பாரு. சரியா, உமா மகேஸ்வரனார் வந்து இவருக்கு கவிமணி அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்துருப்பாங்க. ஆசிய ஜோதி இங்கிலீஷில் எட்வின் அனால்ட் என்பவர் வந்து எழுதியிருப்பார். அதை லைட் ஆஃப் ஆசியா அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். சரியா, லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலை தழுவி எழுதப்பட்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி. இதுதான் ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா, அதே எயித்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமுன் காப்போம் ஒரு டாபிக் வந்து கொடுக்கும். அதுவும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார் தான். அதுலேயும் என்ன சொல்லியிருப்பாருன்னா உடலில் உறுதி இருந்தால் தான் உலகில் வந்து இன்பம் இருக்கும், இடமும் பொருளும் இருந்தால் நோயாளிக்கு வந்து என்னது நல் இனிய வாழ்வை வந்து தந்திடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சுத்தமுள்ள இடம்தான் சுகமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கவிமணி வந்து அந்த வருமுன் காப்போம் பாட்டில் வந்து சொல்லியிருப்பார். என்னன்னா உடல், உணவு, தூய்மை, உடற்பயிற்சி இதெல்லாம் மேற்கொள்ளணும், அதுக்கு நம்ம வந்து வருமுன் காக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் அவர் வந்து சொல்லியிருப்பாரு. சரியா, அதில் ஆசிரியர் குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எயித்தில் பார்க்கும்போது தேரூரில் வந்து பிறந்திருப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு மட்டும் பாருங்க. தேரூரில் பிறந்திருப்பாரு. முப்பத்தாறு வருஷம் பள்ளி ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பாரு. அவரோட நூல்கள் என்ன அப்படின்னா முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். தேரூரில் வந்து பிறந்திருப்பார். அவரோட நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலை. இதெல்லாமே எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா செவன்த்து சாரி எயித்தில் செய்யுள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, வருமுன் காப்பி காப்போம் டாப்பிக்கில் வந்து இருக்கும். சரியா, இவரோட மொழிபெயர்ப்பு நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமர்காயம் பாடல்கள் தான். வருமுன் காப்போம் இந்த பாடப்பகுதி எதில் இடம்பெற்றிருக்கு, எந்த நூல்லேருந்து எடுத்தாங்க அப்படின்னா மலரும் மாலையிலேருந்து வந்து எடுத்திருப்பாங்க. சரி, இப்போ கவிமணி தேசிய விநாயகனை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும்.
அவரோட காலம் மட்டும் உங்களுக்கு தெரியாது, அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதுதான் அவருடைய காலம். அவரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, பழைய புக்கில் இதெல்லாம் கவர் ஆகும், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்காயம் பாடல்கள், கதர் பிறந்த கதை, இதெல்லாமே அவரோட நூல்கள். ஓகேவா? சரி, கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு அப்படின்னா நான் சொன்னேன் கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகனாருக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த அமைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா சென்னை மகாஜன தமிழ்ச்சங்கம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இவருக்கு வந்து கவிமணி அப்படின்னு சொல்லி பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது, தேனினில் ஊறிய செந்தமிழ் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம் உயிர் உள்ளவும் நிதம் ஓதியுணர்ந்தின் புருவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின் சரியான பொருந்தும் எதுகை இணை அப்படின்னா எதுகைன்னா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு சொல்லுவோமா? இந்த பாட்டில் வந்து பார்க்கணும் எது இரண்டாம் எழுத்து ஒன்றி இருந்து அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கே வந்து நீ, இங்கே வந்து என்னது நீ. ஓகேவா? அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லலாம், இது அடி எதுகை செல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார் தான். நோட் போட்டு பாரதியார் எழுதியிருப்பீங்க, பாரதிதாசன் முடிச்சாச்சு. அடுத்தது நீங்கள் அப்படியே லைனாக படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்ட்லேயே மெமரைஸ் ஆயிடும். பாரதியார், பாரதிதாசன், அடுத்து நாமக்கல் கவிஞர் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம கவிமணி தேசிய விநாயகனார் பற்றி பார்க்குறோம். சரியா? அப்படியே லைனை நோட் போட்டு டெய்லி ஒரு நோட்டை போட்டு எழுதிங்க அப்படின்னா வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அதிகமான இல்லை, இன்றைக்கி ஒரு இருபத்தெட்டு கேள்வி, ஒரு இருபத்தஞ்சு கேள்வி பாரதியார் பாரதிதாசன் தான் அதிகமாக இருக்கும். இவங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரியா? ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டு பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகனார். நாடக சாலையொத்த நற்கால சாலை என்று நீடுளில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகனார் தான் சொல்லியிருப்பாரு. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை தான். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லைன்ஸ் தான் நமக்கு வந்து மார்க் வந்து போகுது. மற்றபடி நூல்கள் கேட்டாங்க, அவரோட மொழிபெயர்ப்பு நூல் உமர்காயம் பாடல்கள், முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார், இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இணையற்ற கவிஞர், இதெல்லாமே கேட்டால் நம்ம ஓரளவுக்கு வந்து போட்டுருவோம். லைன்ஸ் கேட்டால் மட்டும் நம்ம போட மாட்டோம். ஸ்கூல் புக்கில் லைன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக போட்டுடலாம். கொஞ்சம் வெளியே இருந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம அதனால் கண்டிப்பாக போட முடியாது. ஸோ லைன்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, தேனினில் ஊறிய செந்தமிழ் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை தான். தேனிலே ஊறிய செந்தமிழ் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை தான்.
பாடலறிந்து பொறுத்துக. காலை மாலை உலா வினிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தான் சொல்லியிருப்பாரு. காலை மாலை உலா வினிதம் கவிமணி வந்து சொல்லியிருப்பாரு. பாட்டு, இந்த பாட்டு நான் இப்போ தான் சொன்னேன். எயித்தில் வருமுன் காப்போம்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும், அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு கால் நோடி போவானோ, கூளை ஏணி குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழை ஏணி ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பான்னு சொல்லி இந்த பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த பாடல் வரி கொடுத்துட்டு உங்களை என்ன கேட்குறாங்க, இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. மீத்தூண் விரும்பேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஈஸியாக போட்டாலும் ஔவையார் தான். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாகைக்கு அற்றது போற்றி உனின், இது திருக்குறளில் வரும். அப்போ திருவள்ளுவர். சரியா? இப்படி தான் நீங்கள் ஆன்சர் வச்சு போடணும், ஈஸியாக தான் இருக்கும். ரூபாய்த் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கடி செய்யுள். ரூபாய்த் அப்படின்னா நான்கடி செய்யுள், பழைய புக்கில் வந்து இருக்கும். சரியா? அடுத்தது நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுகுக எழுகு ஓர்ந்து. இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளோட பெருமையை யார் பாராட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர். இது வரைக்கும் நம்ம பாரதியார் பார்த்துருப்போம், பாரதிதாசன் பார்த்துருப்போம், ஒருத்தர் ஒரு சிலர் தான் வந்து வந்திருப்பாங்க. இப்போ கவிமணி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்லி திருக்குறளோட பெருமையை வந்து பாடியிருக்காரு கவிமணி அவர்கள். பாருங்க, இந்த பாட்டை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செவன் எயித்தில் வந்து இருக்கு. வருமுன் காப்போம் டாபிக்ல இருந்து அப்படியே எடுத்து கேட்டுகிட்டே இருக்காங்க. காலை மாலை உலாவினிடம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலம் ஓடி போகுவேனே. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புக் வச்சிருந்தீங்க அப்படின்னா எயித்து வருமுன் காப்போம் டாபிக் எடுக்கிறீங்க, இந்த லைனை வந்து ரெண்டு டைம்ஸ் வந்து இதோட கேட்டுட்டாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குலையை நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, மட்டுக்குணவை உண்ணுங்கள் வாரி வாரி திண்ணம் போல் திட்டுமுட்டு, அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தான். கவிமணியோட நூல்கள் என்ன? ஆசிய ஜோதி, ஆசிய ஜோதி கவிமக்கள், நான் சொல்கிறேன் ஞாபகம் வருதான்னு பாருங்க. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும். சரியா? மலரும் மாலையும். அவரோட மொழிபெயர்ப்பு நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா உமர்காயம் பாடல்கள். மொழிபெயர்ப்பு நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா உமர்காயம் பாடல்கள். சரியா? அடுத்தது நாடக சாலையொத்த நற்க நற்சாலை என்று நீடுலகில் உண்டதி உண்டோ நிகழ்த்து அப்படின்னு சொன்னது யார் கூற்று? இந்த இந்த கொஸ்டின்ஸ் பாருங்க, ரிப்பீட் ஆகுது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டூ டைம்ஸ் போட்டுக்கோங்க. கவிமணி தான். சரியா? கவிமணி. எங்கள் பகைவர் எங்கோ மகைவர், இது வந்து பழைய புக்கில் இருப்போம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படின்னா பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசினா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பசின்னு வந்தா நம்ம என்ன கல் அப்படின்னு சொல்லி சொன்னேன், நாமக்கல் கவிஞர். எல்லாம் எல்லாரும் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னது எல்லாத்துக்கும் எல்லாம் கண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுதும் அதுக்கு நீ ஒரு அமௌண்ட் தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ கவிமணி. ஈஸியாக என்னோட வீடியோஸ் வந்து பார்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இப்போ ஆன்சர் பண்ணியிருக்கலாம். சாலைகளில் பல தொழில்கள் பெருங்க வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழக வேண்டும் என்ற பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் தான். சரியா?
மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் யார்? அவரோட நூல்கள்லேருந்து இன்னொரு டைம் வந்து கொஸ்டின். ஆசை ஜோதி, மருமக்கள் மலிவானியம், கதர் பிறந்த கரை, மலரும் மாலையும். மொழிபெயர்ப்பு நூல் வந்து உமர்காயம் பாடல்கள். ஸ்கூல் புக்கில் நூல் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பழைய புக்கில் என்ன நூல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? கவிமணி தேசிக விநாயகம். சீடை காக்க சிலேட்டு பணயம், முறுக்கு காக்க மோதிரம் பணயம், காப்பி காக்க கடுக்கன் பணயம். இப்பாடலின் ஆசிரியர் யாரு? பணயம் பணயம் வந்துச்சுனாலே சீட்டை காக்க ஸ்லேட்டை பணையம் வைக்கிறாராம், முறுக்க காக்க மோதிரத்தை பணையம் வைக்கிறாராம், காப்பியை காக்க கடுக்கனை பணையம் வைக்கிறாராம். இந்த பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். பணையம் பணையம் வந்துச்சுன்னா கவிமணின்னு போட்டு விட்டுருங்க. அடுத்தது இது வந்து ஈஸியாக போடலாம். பாண்டியன் பரிசு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இரண்டு வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு யாருது? பாரதிதாசன் அவர்களது. குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பா பாப்பா பாட்டு இதெல்லாமே யாருது? பாரதியார். ஆசிய ஜோதி கவிமணி அவர்கள். என்னது? ஆசிய ஜோதி, மருமக்கள் வெளிமான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும், உமர்காயம் பாடல்கள். சங்கொலி, என் கதை சங்கொலி, இதெல்லாமே நாமக்கல் கவிஞரது. மலைக்கள்ளன். சரியா? அடுத்த கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியின் பூங்குன்றனார், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது நாமக்கல் கவிஞர். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மாள் அப்படின்னு சொன்னது கவிமணி வந்து சொல்லியிருப்பாரு. தேனுக்கும் செந்தமிழ் கனி அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதிதாசன் வந்து சொல்லியிருப்பார். சரியா? ரூபாத் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கடி செயல். இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. ரூபாய்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கடி செயல். பழைய புக்கில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஆயுள் நாள் முழுவதும் தன் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி கே சி வந்து பா பாராட்டியிருப்பார். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிமணி. ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். உமர்காயம் ரூபாய்த் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா ரூபாய்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கடி செயல். சரியா? இப்போ நம்மளுக்கு அடிக்கடி கொஷின் என்ன கேட்குறாங்கன்னா மலரும் மாலையும். ஓகேவா? மலரும் மாலையும், அதுக்கப்புறம் மருமக்கள் வழி மான்மியம் இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரூபாய் ரூபாய்த் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான்கடி செயல். சரியா? அடிக்கடி இந்த கொஸ்டின்ஸ் தான் வந்து நமக்கு ரிப்பீட் ஆகுது. பொறுத்துக. தேசிய கவிஞர்னா யாருப்பா? பாரதியார். புரட்சி கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன். காந்திய கவிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். கவிமணி தேசிய விநாயகனார். சிறப்பு பெயர் கொடுத்துட்டு ஆசிரியர் வந்து நம்ம மேட்ச் பண்ண சொல்கிறோம். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன் வந்து சொல்லியிருப்பாரு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னா திருமூலர் சொல்லியிருப்பாரு. தேனில் ஊறிய செந்தமிழ் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அப்படின்னா கவிமணி சொல்லியிருக்காரு. உழுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாரு. Option A. ஓகேப்பா. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கவிமணி தேசிய விநாயகனாரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியாஸுக்கு வந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு டாபிக் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும், பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.